பாஸ்போர்ட் மோனிஷா அப்படியே அப்படியே வந்து எங்க கேள்வி வா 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 ஸ்மிருதி.
உங்களை எடுக்கல வைங்க, நீங்கள் வைக்கத்தான் எடுக்கிறேன்.
சரி, கொஞ்சமாக.
லாஸ்ட் வீக் வச்ச பிசி எக்ஸாமில் வந்து ஜென்ரலில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன். எங்கள் அப்பா வந்து டெய்லி வேஜஸ் பண்ணுறவங்க தான். மம்மி வந்து கொஞ்ச நாள் வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது டிஃபன் சென்டர் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு உடம்பு சரியாததுனால அதை விட்டுட்டாங்க. நான் வந்து கபடி பிளேயரு. என்னோடய ஹெட்டு, எங்கள் டீமோட ஹெட்டு வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் சார். அவங்க வந்து எங்களை வந்து பார்த்துக்கிறது மீன்ஸ் ஃபுல்லாக அவங்க கண்ட்ரோல் இல்லை, பட் ஆனால் வந்து அவங்க தான் எங்களுக்கு ஹெட்டு. அவங்க எப்பயாச்சும் வரும்போதும் எங்ககிட்ட பேசும்போது எங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பயராக இருந்துச்சு. ஸோ அதனால் அந்தமாரி ஒரு ஸ்டேஜில் போய் நாங்களும் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். ஸோ அதனால் இப்போ வந்து பிசிக்கு படித்தேன், குமரன் இன்ஸ்டியூட்டில் படித்தேன், பிசி பாஸ் பண்ணிட்டேன். அங்கே வந்து ஓவராலாக ஃபிஃப்டி எயிட் மெம்பர்ஸ் படித்தோம். அதில் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் மெம்பர்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கோம் பிசி எக்ஸாமு. அதுவுமே எல்லாருமே மோஸ்ட்லி எல்லாருமே டாப்பில் தான் வந்திருக்கோம், டாப் ரேங்க் தான் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு அதனால் இன்றைக்கி வந்து ஆனர் பண்ணாங்க, எல்லாரையுமே கூப்பிட்டு இன்வைட் பண்ணி ஆனர் பண்ணி கிஃப்ட் பண்ணாங்க. அவங்க வந்து கறி விருந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பாக மேலே மேலே வருவோம். மணி அமௌண்ட் இல்லாத பசங்க அவங்களுக்குலாம் வந்து நான் கவர்மெண்ட் ஜாப் போன மாரி அவங்களையும் அடுத்தடுத்து எல்லாரையுமே கவர்மெண்ட் ஜாப் கூட்டின்னு வரணும். அதுதான் என்னோடய பெரிய ஆசை. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஸ்கூல், நான் ஸ்கூல் வந்து சின்ன வயசில் வந்து ஸ்பான்சர் பண்ணி தான் படித்தாங்க படித்தேன். ஸோ அதனால் என்ன மாரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் மற்றவங்களுக்கு வந்து எஜுகேஷன் ஃபீல்டில் நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அம்மா மட்டும்தான். எனக்கு ஒரு வயசு இருக்கும்போதே எங்கள் அப்பா இறந்துட்டாரு. எங்கள் அம்மா தான் எங்களை கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போய் படிக்க வச்சாங்க. எனக்கு என் தம்பி ஒருத்தன் வரான். நான் தான் எங்கள் வீட்டை காப்பாற்றணும்னு உட்காந்து படித்தேன். நான் ஒழுங்காக ஹோம் கார்டு ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணேன். அப்போ வந்து எனக்கு பதினெட்டு வயசு கரெக்டாக. அப்போ வந்து ஒழுங்காக படிக்க முடியாமல் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ரெண்டே மாதத்துலேயே இருந்ததால் நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். அதில் எட்டு மார்க்கில் ஃபெயில் ஆகிட்டேன். அப்புறம் வந்து சரி எல்லோரும் இந்த எஸ்கேசி தமிழ் எஸ்கேசியில் தான் சொன்னாங்க, இந்தமாரி நிறையா போஸ்டிங் போடுவாங்க, இன்னும் நீ விட்றாத உட்காந்து படி, பிசி எல்லாம் போடுவாங்கன்னு சொன்னாங்க. அதேமாதிரியே நான் உட்காந்து ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் படித்தேன். அதேமாதிரி பிசி ரெக்குவயர்மெண்ட் விட்டாங்க. நான் அதேமாதிரி திருப்பி வந்து எஸ்கேசியிலே வந்து சேர்ந்தேன். அதேமாதிரியே உட்காந்து எங்கள் தமிழ் அண்ணன் எல்லோரும் சார்லாம் எல்லா சாரும் உட்காந்து என்னை டெய்லியும் திட்டினே இருப்பாங்க, படிங்க ஒழுங்காக படி, நீ தான் உன் கூட காப்பாற்றணும், நம்மளாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால் கடைசி வாய்ப்பு இதான், எனக்கு இருபது வயசு ஆகுது, ஆனால் இதுக்கப்புறம் பிசி எடுப்பாங்களான்னு தெரியல, அதனால் இதான் என்னால் வாங்க முடியும்ன்ட்டு நான் படித்தேன். அந்தமாரி ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் பிசி போலீஸ்லாம் பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி நம்மளும் இந்த மாதிரி போலீஸ் ஆகணும், ஒரு கெத்தாக அந்த யூனிஃபார்ம் போடணும் இப்படி தான் உட்காந்து படித்தேன். அதே மாதிரியே நான் ஸ்டேட் ஸ்டேட் லெவலில் ஜென்ரலில் டுவெல்த் ரேங்க் எடுத்தேன். இப்போ எங்கள் அம்மா கொளுத்தாளிலாம் போகும்போது எங்கள் அம்மா நினச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணிடலாம், ஆனால் ரெண்டு ஆம்பளை பசங்க நம்மளை இவங்க தான்ட்டு எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க என்ன. அதே மாதிரி அவங்க வேலையெல்லாம் போகும்போது ஐயோ யாரும் இது பண்ண கூட மாட்டாங்க. எங்கள் அம்மா நடந்து எங்கே போனாலும் நடந்தே போய் நடந்தே போய் தான் நான் எங்கே போனாலும் நடந்தே வந்து வருவாங்க. காலைல எட்டு மணிக்கு போனால் நைட்டு ஆறு மணிக்கு. அதே அப்பயும் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் எங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு காலைல நாலு மணியெல்லாம் இந்த சாப்பாடு செஞ்சு ஒரு நாள் கூட உங்கள் எங்கள் அப்பா இல்லைன்னு எனக்கு ஒரு இதே வந்ததே கிடையாது. அந்த மாதிரி எங்கள் அம்மா எங்களை நல்லா பார்த்துனாங்க. அவங்களுக்காகயாவது அவங்க நல்லா பார்த்துக்கணும். இதுக்கு மேலே அவங்க வயசாயிடுச்சு, நாற்பத்தாறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அவங்கள நல்லா பார்த்துக்கணுன்ட்டு தான் நான் உட்காந்து யாருக்கிட்டையும் போகாம பசங்களெலாம் சுற்றாமல் உட்காந்து நல்லபடியாக படித்தேன். அதே மாதிரியே பாஸ் ஆகிட்டு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க கிளாஸில். அதனால் நல்லா பாஸ் ஆகிட்டேன்.